Hello viewers, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி blueberry muffins தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், எளிமையாக செஞ்சிடலாம். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு தாங்க நான் செஞ்சுருக்கேன். பால், சர்க்கரை, எண்ணெய், மைதா, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, கொஞ்சம் வெனிலா எசன்ஸ் இவ்வளோ தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட நான் blueberry மட்டும் வாங்கியிருக்கேங்க. உங்களுக்கு blueberry கிடைக்கலன்னா ஸ்ட்ராபெரி, ட்ரை கிரேப்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சீட்லெஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மஃபின்ஸ் பண்ணி பார்ட்டி டைமில் நம்ம பரிமாறலாம். கெஸ்ட்டுங்க வந்தால் கூட செஞ்சு வைக்கலாம். ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போது கிறிஸ்மஸ், நியூ இயர்லாம் வருது இல்லையா? ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம கேக்கெல்லாம் பண்ணுவோம். அதெல்லாம் நம்ம கேக்கெல்லாம் பண்ணி கட் பண்ணி நம்ம பரிமாறணும். இதை நம்ம செஞ்சிட்டோம்னா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், பரிமாற ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. இதனுடைய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.